ஒரு ஒரு சதுரம் வீடு கட்டுவதற்கு தேவைப்படும் பொருட்கள். பொதுவாக வீடு கட்டும் பொழுது பத்து சதுரம், பன்னெண்டு சதுரம் என நாம் வீடு கட்டுகிறோம். இப்பொழுது ஒரு சதுரம் வீடு கட்ட எவ்வளவு செலவு ஆகும் என்பதை நாம் பார்ப்போம். பில்லர் போட்டு எர்த்து பீம் மற்றும் ஸ்லாப் மற்றும் காங்கிரீட் போடுவதற்கு எவ்வளவு செலவு ஆகும் என்பது நாம் பார்க்கிறோம். எந்தெந்த பொருட்கள் அதிகம் தேவைப்படுகிறது என்பதையும் நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். மெயினாக இந்த பொருட்களுக்குத்தான் அதிக செலவு ஆகும். நூறு நூறு சதுரடி தேவைப்படும் பொருட்கள் பார்த்திங்கன்னா எம்சாண்ட் மூணு யூனிட் தேவைப்படும், சிமெண்ட்டு ஐம்பது மூடை தேவைப்படும், முக்கால் ஜல்லி மூணு யூனிட் தேவைப்படும் யூனிட், ஒன்றரை ஜல்லி அரை யூனிட் தேவைப்படும், செங்கல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரங்கள் தேவைப்படும், கம்பி மொத்தத்திலே முந்நூறு கிலோ தேவைப்படும் கேஜி. மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எம்சாண்டு எங்கள் ஊரில் ஆறாயிரரூவா ஒரு யூனிட்டுக்கு, அப்போ பதினெட்டாயிரரூவா. சிமெண்ட்டு ஐம்பது மூடைக்கு ஒரு மூடை வந்து ஜிஎஸ்டி இப்போ குறைச்சதுனால முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்காங்க. முக்கால் ஜல்லி மூணு யூனிட் தேவைப்படுது, ஒரு யூனிட்டுக்கு நாலாயிரரூபா தேவைப்படுது. அப்போ மூணு யூனிட்டுக்கும் சேர்த்து பன்னெண்டாயிரரூபா தேவைப்படுது. ஒன்றரை ஜல்லி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டு நாலாயிரரூவா, நம்ம அரை யூனிட்டு அடிக்கும், அதனால் ரெண்டாயிரரூவா. செங்கல் வந்து ரெண்டாயிரம் கல் மொத்தம் தேவைப்படுது. ஒரு செங்கல் விலை வந்து எட்டு ரூபா. இதுவே சேம்பர்கள்னால் பத்து ரூபா வரும். உங்களுக்கு எந்த செங்கல் வேணுமோ அந்த செங்கலை வச்சு கணக்கு பண்ணிக்கிட வேண்டியதான். ரெண்டு பதினாறாயிரரூவா. கம்பி ஒரு கிலோ வந்து அக்னி கம்பி தான் இங்கே எடுத்திருக்கு, அறுபது ரூபா கிலோ. அப்படின்னா பதினெட்டாயிரரூவா வருது மொத்தம். மொத்தம் எவ்வளோன்னு கூட்டி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எண்பத்தி ரெண்டாயிரரூவா. அதாவது நூறு சதுரடி கட்டுவதற்கு தேவையான பொருட்கள் மட்டும், மெயின் செலவு மட்டும் எண்பத்தி ரெண்டாயிரரூவா ஆகுது. ஆமாம், இதை தவிர்த்து நிறையா செலவு இருக்குது. மர மரம் சார்ந்த பொருட்கள் இருக்குது, வயரிங் இருக்குது, மேலே தலவாச கல் இருக்குது, நிறையா பொருள் செலவு இருக்குது. இது வந்து மெயினான செலவு வந்து எண்பத்தி ரெண்டாயிரரூவா மொத்தம்.